வணக்கம். வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி, ஒரு கஷ்டமான ஒரு செய்தி. செல்ஃபியால் நிகழ்ந்த சோகம். திருச்செந்தூர்ல நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். திருச்செந்தூர் முருகனுடைய ஆறு படை வீட்டுல இரண்டாம் படை வீடு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அங்க என்னன்னா, நிறைய மக்கள் வராங்க. சுவாமிக்கு வந்து வழிபாடு செய்யறதுல சில பல வழிமுறைகள் இருக்கு, ஆகம விதிப்படி அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது கோ பூஜை பண்ணுவாங்க, ரெண்டாவது குதிரையை வச்சு பூஜை பண்ணுவாங்க, மூன்றாவது யானை பூஜை பண்ணுவாங்க கோவில்ல. இது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில திருச்செந்தூர்ல யானை வந்து ஒரு முருகனுக்கு ஒரு நல்ல சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு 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 முறையா அங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. பொதுவாக யானையை பத்தி நம்ம பார்க்கலாமே. யானையில வந்து ஆண் யானை பெண் யானை ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டு யானையில ஆண் யானை வந்து ரொம்ப கோவப்படும். சில நேரம் வந்து அது அது கூட எந்த விலங்குகள் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடும் கோவத்துல. ஆனா அதே பெண் யானை பாருங்க, பெண் யானை வந்து கோவமே படாது. அது எப்போ பெண் யானை கோவப்படும்னா, அந்த பெண் யானை வந்து குட்டி போடும் இல்லையா, அந்த குட்டி போட்டதுக்கு அப்புறம் அந்த யானை குட்டியை போய் யாருன்னா தொட்டாலோ அதற்கு ஏதாவது தொந்தரவு செஞ்சாலோ அப்போ அதுக்கு காரணமானவங்கள விடவே விடாது. பயங்கர கோபம் வரும் அந்த பெண் யானைக்கு அப்போ. இது ஜென்ரலான இயல்பு. இப்போ நம்ம வீட்டில் குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னும் போது யாருன்னா அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா அம்மா சும்மா இருப்பாங்களா? அதே மாதிரிதான் அந்த யானையும் தன்னுடைய குட்டிக்கு வந்து ஒரு யாருன்னா தொந்தரவு பண்றாங்கன்னா அந்த தொந்தரவுக்கு காரணமானவங்கள பிடிச்சி துவம்சம் பண்ணி எடுத்துரும். ஸோ இதுதான் பெண் யானைக்கு கோபம் வரக்கூடிய தருணம். மற்ற நேரத்தில் பெண் யானை வந்து சாதுவாக தான் இருக்கும். அப்படிதான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்ப திருச்செந்தூர்ல நடந்தது என்ன? திருச்செந்தூர்ல ஆண் யானை இருக்கா பெண் யானை இருக்கான்னா பெண் யானை தான் இருக்காங்க. அந்த பெண் யானை வந்து நம்ம ஆளுங்க இப்போ நவீனமயம், நம்ம ஆளுங்க இப்போ வந்து எல்லாரு கையிலுமே வந்து ஒரு செல்போன் வந்துருச்சு.
இப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா அப்போல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிடுவோம், தூரமாக நிற்க வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க. இப்போ எல்லார் கையிலுமே அந்த செல்ஃபோன் வந்ததுனால நமக்கு நாமே படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு செல்ஃபி மோகத்தில் எல்லாருமே போகிறாங்க. இப்போ இந்த செல்ஃபி படம் எடுத்து நிறைய பேர் வந்து கடலில் விழுந்தவங்க இருக்காங்க, மலையிலேருந்து விழுந்தவங்க இருக்காங்க, போகிற பஸ்லேருந்து விழுந்தவங்க இருக்காங்க, கார்லேருந்து விழுந்தவங்க இருக்காங்க, டூ வீலர்லேருந்து விழுந்தவங்க இருக்காங்க, நடந்து போகும்போது செல்ஃபி எடுத்து கீழே விழுந்து அடிபட்டு இறந்தவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த இந்த அந்த செல்ஃபி மோகத்தில் ஒருத்தன் வந்து அந்த யானைக்கிட்ட போய் செல்ஃபோன் வச்சு செல்ஃபி படம் எடுக்கிறான். எடுத்தான்னா விட்டு வந்துட வேண்டியதானே. ஒரு ஃபோட்டோ எடுத்தால் பரவாயில்ல, நிறைய ஃபோட்டோ எடுத்து போகும்போது நீ யானைக்கு சம்மந்தப்பட்டவன் இல்லை, வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டி கொடுத்தா, ஜென்ரலாகவே நம்மளே வந்து யாருன்னா தொட்டாங்கன்னா நமக்கு வந்து கோபம் வரும். அப்போ யானை வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விலங்கு, அதை போய் தொட்டா வந்து கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தில் அவனை வந்து காலி பண்ணிடுச்சு, கொன்றுச்சு. அதை தடுக்க போன யானை பாகனையும் அந்த கோபத்தின் உச்சம், அதாவது கோபம் வந்தால் நம்ம கண்ணை மறைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது யானைக்கும் பொருந்தும் தான். அந்த கோபத்தில் யானை பாகன் தெரியாம அவனையும் போட்டு கொன்றுது. கொன்னதுக்கு அப்புறம் அந்த முகத்தை பார்க்கும்போது யானை பாகனா இருக்கானே நம்ம ஆளான்னு சொல்லிட்டு அது வந்து அவனை எழுப்ப முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய தகவல் நியூஸ்லாம் வந்தது. அதை கேட்கும் போதெல்லாம் மனசு அப்படியே ஒரு ஒரு பெசையுது நமக்கு. என்னடா அது இவ்வளோ பாசம் வச்ச நம்ம பாசம் வச்சிருந்தவங்க மேலே நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு யானை வந்து கண்ணீர் விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் நியூஸ் எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்கணும்? மக்களுக்கு வந்து அதீத அந்த மோகம், செல்ஃபி மோகம், இது வந்து எங்கே கொண்டு போய் விட்டுச்சு பத்தியா? ஒன்று செல்ஃபி எடுத்தது அது யானைக்கு பிடிக்காம இருக்கலாம். ரெண்டாவது அந்த யானையை வந்து தொட்டது, அந்த புதுசாக போன நபர் வந்து யானையை வந்து தொட்டது வந்து அது ரொம்ப பிடிக்கல. அதுதான் வந்து அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு. அது பெண்களுக்கு மட்டும் இல்லை, அது யானையும் தானே, அது பெண் யானை தானே. இந்த பயிர்ப்புன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, வேறொரு ஆடவர் வந்து தன்னை தொடும்போது அந்த பெண்களுக்கு வந்து அருவருப்பாக இருக்கும், அதை தான் பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து யானைக்கும் உண்டு, அதை நிரூபித்து காட்டியிருக்கு. ஸோ அப்போ நீங்கள் எங்கெல்லாம் போறீங்களோ தயவு செய்து செல்ஃபி எடுக்காதீங்க. செல்ஃபி எடுக்கிறீங்க அப்படின்னா தூரம் இருந்து எடுத்துக்கோங்க. இந்த செல்ஃபின்ற மோகம் வந்து மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரை உண்டு பண்ணும் அப்படின்றதுக்கு இந்த திருச்செந்தூர் யானை ஒரு முன் உதாரணமாக நிகழ்ந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் கோவில் போகிறீங்கன்னா போங்க, இல்லை ஜூக்கு போகிறீங்கன்னா போங்க, போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. செல்ஃபி தயவு செய்து யாரும் எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யாராக இருந்தால் என்ன, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது அங்கே திருச்செந்தூரில். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, 1 மணி நேரம் நேற்று வந்து சுவாமி தரிசனம் தடை பண்ணியிருக்காங்க. இந்த 1 மணி நேரம் வந்து எங்கே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க இல்லையா? ஏன்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த 1 மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆயிரக்கணக்கான மக்களுடைய நேரம் வந்து வேஸ்ட்டாக போச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது நாமளும் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணுதுன்னா, இந்த மாதிரியான இந்த செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறது, தேவையில்லாமல் விதண்டாவாதம் பேசுறது, இதெல்லாம் தவிர்த்துட்டு கோவிலுக்கு போனோமா, சாமியை பார்த்தோமா, எங்காவது ஒரு ஓரமாக ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்துட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு வர்றது தான் நமக்கு வந்து சிறப்பு. இதெல்லாம் மீறி நம்ம போகும்போது இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம். நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம உயிரோடு இருந்தால் பரவாயில்ல, நம்ம உயிரே இல்லாத போது அதை நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ கடவுளை நம்பி போங்க, கடவுளுக்காக காத்திருங்க, கடவுளை பார்த்துட்டு நீங்கள் வாங்க. இந்த மாதிரியான தவறான ஒரு செயல்லாம் ஈடுபடாதீங்க. இது மக்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சோகமான செய்தி, மனம் வருந்தக்கூடிய செய்தி தான் இது. பட் மக்கள் வந்து இதிலிருந்தாவது திருந்தணும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.